Hi students, welcome to our channel. இன்றைக்கி tenth standard maths example eight point eleven பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் அன்குரூப்டு டேட்டாக்கு என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து அதோடைய சம்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாமே அது நம்மளுடைய சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட் தனியாகவே இருக்குது. tenth standard maths chapter எயிட்டுன்னு போட்டிருக்கோம். அதில் போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது எல்லாமே குரூப்டு டேட்டாக்குள்ளது. குரூப்டு டேட்டாலையும் mean method, assumed mean method, அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட், இந்த மாதிரி மெத்தட்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? அன்குரூப்டு டேட்டாவை பொறுத்த வரைக்கும் நாலு மெத்தடும், குரூப்டு டேட்டாவை பொறுத்த வரைக்கும் மூணு மெத்தடும் இருக்குது. ஓகேவா? நம்ம ஒவ்வொரு மெத்தடாக பார்க்கலாம். First mean method. So mean method அப்படின்னா என்னென்னா, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய ஃபார்முலா வந்து root of summation F I small d I square divided by n, where n is equal to, இந்த என் அப்படிங்கிறது என்னென்னா டோட்டலாக அவங்க கொடுத்துருப்பாங்களா டேட்டாவில் எஃப்ங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வச்சுக்கிறதா வந்து கேபிட்டல் என். ஓகேவா? ஸோ கேபிட்டல் என் அப்படின்னா கொடுத்துருக்க டேட்டாவில் எஃப்ங்கிற ஒரு காலம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாஸையும் நம்ம ஆட் பண்ணிடணும். சமேஷன் அப்படின்னாலே ஆடிங். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து எஃப்ஐ. ஸோ டிஐ அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடியே தெரியும், எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார் நம்ம படிச்சிருக்கோம்ல. ஸோ அதையும் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் எயிட் பாயிண்ட் லெவன் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் எயிட் பாயிண்ட் லெவன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, forty eight students were asked to write the total number of hours per week they spend on watching television. அதாவது வந்து நாற்பத்தெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, அந்த வாரத்தில் அவங்க எத்தனை மணி நேரம் வந்து டிவி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு டேட்டா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? With this information find the standard deviation of hour spend for வாட்சிங் டெலிவிஷன். அதாவது அவங்க டிவி பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக அதோட டேட்டாஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிக்ஸ் நம்பர்ஸ் வந்து த்ரீ ஹவர்ஸ் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி டேட்டாஸ் வந்து ஒரு ஆறு டேட்டா ஏழு டேட்டா வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை இதுக்கு நம்ம மீன் மெத்தட் படி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மீன் மெத்தட் அப்படின்னாலே நமக்கு தெரியும். ஸோ நார்மலாக இப்போ அன்குரூப்டு டேட்டாக்கு நம்ம மீன் எப்படி கண்டுபிடிப்போம்? ஒரு ஃபைவ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். Two five seven eight nine இந்த மாதிரி ஒரு ஃபைவ் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மீன் கண்டுபிடிக்கணும்னு நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று நடுவில் இருக்க டேர்ம் எடுத்துக்குவோம். இல்லை அக்யூரேட் மீன் வேணும் அப்படின்னா இந்த அஞ்சு நம்பரையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன்ஸ் எத்தனை அப்படின்னு பார்ப்போம். அஞ்சு இருந்துச்சுன்னா அஞ்சால் டிவைட் பண்ணிக்குவோம். அதாவது எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அத்தனையும் ஆட் பண்ணி அத்த அந்த நம்பரால் நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்குவோம். இதுதான் மீன் மெத்தட். அன்குரூப்டு டேட்டாவை பொறுத்த வரைக்கும் மீன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதோடைய ஃபார்முலாவே எக்ஸ் பார். மீன்னால எக்ஸ் பார் தானே. எக்ஸ் பார் என்ன அப்படின்னா summation X I F I divided by n. N அப்படின்னா நான் அப்போவே சொன்னேன், அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா எஃப், இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதுதான் வந்து கேபிட்டல் என். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபிட்டல் என் கிடச்சிரும். ஓகேவா? ம் நார்மல் மீன் அப்படின்னா உங்களுக்கு ஒரே டேட்டா தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு டேப்லர் காலம் இருக்காது. அதனால என்ன பண்ணுவோம், அந்த டேட்டாஸை மட்டும் நம்ம ஆட் பண்ணி இப்போ சொன்ன மாதிரி அந்த நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன்ஸால் டிவைட் பண்ணுவோம். இந்த மாதிரி இதில் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது இதுவும் டேட்டா தான், இதுவும் டேட்டா தான். இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். அதுக்கு நேராக இருக்கிறத மல்டிப்ளை பண்ணணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி வர்ற ஆன்சரை மொத்தமாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு மீன். அதை தான் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, X I into F I, summation X I into F I, அதாவது எக்ஸ்ஐ எஃப்ஐயை மல்டிப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறது அந்த சம்மேஷன். அதான் இங்கே வந்து நமக்கு மீனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை நம்ம எப்படின்றத பார்க்கலாம். அதை நம்ம ஒரு டேப்லர் காலம் போட்டு செய்யலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறத எக்ஸ்ஐ எல்லாத்தையுமே எழுதிக்கலாம். அடுத்து எஃப்ஐ எல்லாத்தையும் எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ எக்ஸ்ஐ எஃப்ஐ. அடுத்து நமக்கு என்ன கேட்டாங்க? ச எக்ஸ்ஐ இன்டூ எஃப்ஐ கண்டுபிடிக்கணுமா? எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அதுக்கு நம்ம சம்மேஷன் எடுக்கணும். ஸோ கீழே வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த இடத்துல எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம டேட்டாஸ் எழுதி ஸோ இப்போ நம்ம டேட்டாஸை எழுதியாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுதலாம். சிக்ஸ் த்ரீ ஆர் எயிட்டீன் கிடச்சிரும். அதே மாதிரி செவன் சிக்ஸ் ஆர் நமக்கு forty two, eight nine are seventy two, thirteen into nine நமக்கு ஒன் ஒன் செவன் கிடைக்கும். அதே மாதிரியே டென் இன்டூ எயிட் வந்து எயிட்டி கிடைக்கும். லெவன் இன்டூ ஃபைவ் வந்து fifty five and twelve into four வந்து ஃபார்ட்டி எயிட். ஓகேவா? ஸோ சமேஷன் எக்ஸ்ஐ எஃப்ஐ வேணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி டூ கிடைக்கும். ஓகேவா? ஸோ சமேஷன் எக்ஸ்ஐ எஃப்ஐ நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா ஃபோர் தேர்ட்டி டூ அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி கேபிட்டல் என் என்ன சொன்னோம்? எஃப்ஐ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா என்னோட வேல்யூ வந்து ஃபார்ட்டி எயிட் அப்படின்னு கிடைக்கும். ஸோ என்னும் கிடச்சிருச்சு, சம்மேஷன் எக்ஸ்ஐ எஃப்ஐயும் கிடச்சிருச்சு. ஸோ ரெண்டுமே கிடச்சிருச்சு. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதோட வேல்யூ வந்து four thirty two divided by forty எயிட்டால் divide பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபோராலேயே டிவைட் பண்ணிட்டுக்கலாம் பண்ணலாம். One four is four, two four are eight, மேலே one four is four, fourth டேபிளில் த்ரீ வராது. ஸோ அதனால நம்ம என்ன போட்டுக்கணும்னா ஜீரோ போட்டுக்கணும். ஸோ அடுத்து வந்து eight four are thirty two வரும். So one nought eight divided by டுவெல்னு இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம த்ரீ ஃபோரால் கேன்சல் பண்ணலாம். த்ரீ ஃபோர் ஆர் டுவெல், மேலே two four are eight, balance two வரும். So seven four are twenty eight அப்படின்னு கிடைக்கும். இது ரெண்டையும் த்ரீ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். One three is three, nine three are twenty seven. So answer எவ்வளோ வருது? நைன் அப்படின்னு கிடச்சிச்சு. ஓகேவா? ஸோ இந்த டேப்லெட் காலத்தில் மிச்சத்தை ஏன் ஃபில் பண்ணலன்னு இப்போ சொல்கிறேன். ஸோ மீன் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ மீன் கிடச்சிச்சு அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டாண்டர்ட் டிவிஷனுடைய ஃபார்முலா போடலாம். Standard deviation ஃபார்முலா என்ன மீன் மெத்தடுக்கு? இப்போ தான் பார்த்தோம். Root of summation X I sorry summation F I D I square divided by capital N. ஓகேவா? வேறு என் is equal to நமக்கு என்னன்றது தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஐ தேவை. ஓகேவா? சமேஷன் எஃப்ஐ அப்படிங்கிறது தான் நமக்கு கேபிட்டல் என், அந்த என் வந்து நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த இடம் தேவை, எஃப்ஐ இன்டூ டிஐ தேவை. ஃபஸ்ட்டு டிஐ வேணும். அந்த டிஐயை நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எஃப்ஐயோட மல்டிப்ளை பண்ணிவிட்டு சமேஷன் எடுக்கணும். ஓகேவா? டிஐனா நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? நான் முன்னாடியே பார்த்துருக்கோம். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார், இதுதான் நமக்கு D I, that is X I minus X bar, இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. ஸோ இது எல்லாத்தையும் இங்கே டேபர் காலத்தில் கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டிஐ கண்டுபிடிப்போமா? டிஐ ஃபார்முலா என்ன சொன்னேன்? எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார் தான் இதோடைய ஃபார்முலா. ஓகேவா? ஸோ எக்ஸ்ஐ அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்க டேர்ம்ஸ் எல்லாமே எக்ஸ்ஐ தான். எக்ஸ் பார் அப்படிங்கிறது எக்ஸ் பார் அப்படிங்கிறது நீங்கள் கண்டுபிடிச்சிங்க இல்லையா மீன், அதுதான். ஓகேவா? ஸோ எக்ஸ்ஐயோடைய எக்ஸ் பாரோடைய வேல்யூ என்னது? நைன். ஸோ அதை நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? எக்ஸ்ஐ வந்து சிக்ஸு, சிக்ஸோட ம நைனை வந்து மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா என்ன வரும்? சிக்ஸ் மைனஸ் நைன், சிம்பிள் மாறி மாறி இருக்குது. ஸோ வந்து சப்ராக்ட் பண்ணணும். சப்ராக்ட் பண்ணால் த்ரீ, பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து மைனஸ், ஸோ மைனஸ் த்ரீ. அடுத்து செவன் மைனஸ் நைன், ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா டூ, பெரிய நம்பரோட symbol minus, so minus two.
அடுத்து எயிட் மைனஸ் நைனா ஆன்சர் வந்து minus one, nine minus நைனா ஆன்சர் ஜீரோ, அடுத்து டென் மைனஸ் நைன் ஆன்சர் ஒன்று, அடுத்து லெவன் மைனஸ் நைன் ஆன்சர் வந்து டூ, அடுத்து டுவெல் மைனஸ் நைன் ஆன்சர் வந்து த்ரீ. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இந்த மாதிரி மைனஸும் ப்ளஸ்ஸும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளஸ் நம்பர்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் மைனஸோட சப்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஒன்று, இது டூ, இது த்ரீ. அப்போ three plus two five, five plus one வந்து சிக்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ இங்கே தனியாக எழுதிக்கோங்க, இதோட வேல்யூ வந்து சிக்ஸ். ஓகேவா? ஜீரோனாலும் சிக்ஸ் தான் வரும். அடுத்து இதை பாருங்க, minus three minus two minus one. So symbol ஒரே மாதிரி இருக்குன்னா ஆட் பண்ணி அதே சிம்பிள் போடணும். Three plus two five, five plus one எவ்வளவு? சிக்ஸ். அப்போ மைனஸ் சிக்ஸு அடுத்து ப்ளஸ் சிக்ஸ், ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வந்துடும்? நமக்கு ஜீரோ கிடச்சிரும். அப்போ சமேஷன் டிஐ நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா நமக்கு ஜீரோ கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ சமேஷன் டிஐயை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து டிஐயை என்ன பண்ணணும்? நம்ம ஸ்கொயர் பண்ணணும். டிஐயை ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னா இந்த இருக்குல்ல டிஐ, இதுதான் நமக்கு டிஐ. ஸோ மைனஸ் த்ரீயை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் த்ரீ தான் ஹோல் ஸ்கொயர். அப்போ minus three into minus three, அப்போ என்ன வரும்? த்ரீ இன்ட்டு த்ரீ நைன் ஆகும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகும். அதே மாதிரி மைனஸ் டூ ஸ்கொயர் அப்படின்னா என்ன வரும்? ஃபோர் கிடைக்கும். அடுத்து மைனஸ் ஒன் ஸ்கொயர்னா ஒன்று, ஜீரோ ஸ்கொயர் அப்படின்னா ஜீரோ, அடுத்து ஒன் ஸ்கொயர் ஒன்று, டூ ஸ்கொயர் டூ, அதே மாதிரியே த்ரீ ஸ்கொயர் நைன். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையுமே நமக்கு என்ன கிடச்சிருச்சு? டிஐ கிடச்சிருச்சு. அடுத்து நமக்கு இங்கே என்ன தேவை? சமேஷன் எஃப்ஐ இன்ட்டு டிஐ தேவை. ஸோ அப்போ எஃப்ஐயோடைய நம்ம டிஐ ஸ்கொயரை என்ன பண்ணிக்கணும்? மல்டிப்ளை பண்ணணும். எஃப்ஐ என்னது நமக்கு த்ரீ, டிஐ ஸ்கொயர் என்னது நைன். அப்போ த்ரீ இன்ட்டு நைன் நமக்கு எவ்வளோ வரும்? Twenty seven. அதே மாதிரியே சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் எவ்வளோ வரும்? Six four are twenty four, nine into one வந்து நைனு, தேர்ட்டி இன்ட்டு ஜீரோ வந்து தேர்ட்டீனு, எயிட் இன்ட்டு ஒன் வந்து எயிட்டு, ஃபைவ் இன்ட்டு டூ வந்து டென்னு, அடுத்து ஃபோர் இன்ட்டு நைன் வந்து நமக்கு தேர்ட்டி சிக்ஸ். ஸோ ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? ஆட் பண்ணணும். அதுதான் நமக்கு summation F I and D I square. இதோடைய வேல்யூ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ சமேஷன் எஃப்ஐ டிஐ ஸ்கொயர் கிடச்சிச்சா? ஸோ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இதோட வேல்யூ வந்து one twenty four, capital N என்னது நமக்கு ஃபார்ட்டி எயிட். ஸோ இதை டிவைடரில் போட்டுருங்க. So one twenty four divided by forty eight சைடில் டிவைட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபோரால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா one four is four, two four are eight, three four are twelve, one four is four. ஓகேவா? கீழே டுவெல், மேலே தேர்ட்டி ஒன் இருக்குது. நீங்கள் டூவில் போட்டாலுமே பாயிண்ட்டில் தான் வரும். ஸோ டூவில் போட்டோம் அப்படின்னா சிக்ஸ் டூ ஆர் டுவெல்னு கிடைக்கும். அதே மாதிரியே மேலே one two is two, balance ஒன்று, ஃபைவ் டூ ஆர் டென்னு, பேலன்ஸ் ஒன்றுனா five two are ten. So fifteen point five அப்படி டிவைடட் பை சிக்ஸ். மறுபடியும் சிக்ஸில் கேன்சல் பண்ணால் சிக்ஸ் ஒன்று சிக்ஸு, அதே மாதிரி two six are twelve, balance three இருக்கும், பாயிண்ட் அப்படியே வச்சுருங்க. தேர்ட்டி ஃபைவ் எந்த இடத்துல வரும்? ஃபைவ் சிக்ஸ் ஆர் தேர்ட்டின் வருமா? So five six are thirteen கிடைக்கும். பேலன்ஸ் வந்து எவ்வளோ கிடைக்கும்? ஃபைவ் இருக்கும். ஸோ ஃபிஃப்டி போட்டோம் அப்படின்னா எயிட் சிக்ஸ் ஆர் நமக்கு ஃபார்ட்டி எயிட்டுன்னு கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் வந்து டூ வரும் இந்த இடத்துல. ஸோ டூ வந்துச்சுன்னா டுவெண்ட்டி இருக்கும். அப்போ த்ரீ சிக்ஸ் ஆர் எயிட்டீன் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டூ எயிட் த்ரீன்னு போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இதோட வேல்யூ வந்து நமக்கு two point five eight. So பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் போதும். ஸோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ த்ரீ தான் இருக்குது. ஸோ அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ் எயிட் மட்டும் எடுத்துட்டா போதும். ஸோ இப்போ இதுக்கு நம்ம ரூட் எடுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம ரூட் எடுத்தோம் அப்படின்னா லாங் டிவிஷன் மெத்தடில் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு டூ போட்டோம் அப்படின்னா ஒன் இன்ட்டு ஒனில் தான் போட முடியும். டூ டூ சார் போட்டால் ஃபோர் போயிடும். ஸோ அப்போ ஒன்லேயே போட்டுக்கலாம். ஸோ ஒன் இன்ட்டு ஒன் அப்படின்னு கிடச்சிரும். ஸோ இதோட வேல்யூ வந்து ஒன்று தான். ஸோ டூவில் ஒன் போச்சு அப்படின்னா நமக்கு ஒன் கிடைக்கும். அடுத்து என்ன வரும்? ஃபிஃப்டி எயிட்டை அப்படியே ரெண்டு ரெண்டு நம்பராக கீழே இருக்கிறனால ஃபிஃப்டி எயிட்டை கீழே இறக்கிக்கோங்க. பாயிண்ட் வச்சிருக்கனால இங்கேயும் பாயிண்ட் வச்சிடலாம். ஓகேவா? அடுத்து மேலே இருக்கக்கூடிய கோஷன்ட்டை டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு டூ கிடைக்கும். ஸோ டூவோட இந்த இடத்துல என்ன மல்டிப்ளை பண்ணுறோமோ அதே நம்பரால் தான் மல்டிப்ளை பண்ணணும். இது ஹண்ட்ரட் அண்ட் டைம்ஸில் இருக்குது. ஓகேவா? இது டுவெண்ட்டியில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு செவன் டைம்ஸ் கிட்ட போட்டு பார்க்கலாம், இல்லைனா சிக்ஸ் டைம் ஃபைவ் டைம்ஸில் போட்டு பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் five five are twenty five, balance two கிடைக்கும். Two five are ten, ten into twelve two வந்து டுவெல்னு கிடைக்கும். ஸோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ அதை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சிக்ஸில் போட்டு பாருங்கள். Twenty five into six five sorry twenty six into six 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 are thirty six, balance three, two six are twelve, twelve plus three வந்து ஃபிஃப்டீன். ஸோ இதுதான் கிட்டத்தட்ட ஒரே வேல்யூவாக வருது. ஸோ சிக்ஸில் போட்டுருங்க, ஒன் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். மறுபடியும் டூ வந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஜீரோ வச்சு கீழே இறக்குவோம். ஸோ அந்த ரெண்டு ஜீரோ அப்படியே கீழே இறக்கிடுங்க. இறக்கணும்னா டூ ஹண்ட்ரட் ஆயிரும். இங்கே சிக்ஸ்டீனை டூவால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேர்ட்டி டூ அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ போட்டோம் அப்படின்னா இது த்ரீ ஹண்ட்ரடை வேற, இங்கே வந்து தேர்ட்டி டூனா இது த்ரீ ஹண்ட்ரட் சம்திங். ஆனால் இது எப்படி இருக்குது? Two hundred something. So மறுபடியும் ரெண்டு ஜீரோ வச்சு நம்ம இறக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால நம்ம இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸோட நம்ம முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வராததுனால இங்கே என்ன பண்ணணும்? அப்ராக்சிமேட்லி. நார்மலாகவே Standard deviation இந்த chapter பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்ராக்சிமேட்லி ஆன்சரில் தான் வரும். ஸோ இதோட வேல்யூ ஒன் பாயிண்ட் சிக்ஸ். ஓகேவா? அடுத்த எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.